இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவில் திருவிழாவில் நடனமாடியவர் கொலை. வீராம்பட்டினம் தேர் திருவிழாவில் பரபரப்பு. தியாகிகள் ஓய்வூதியம் அதிகரிப்பு, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியில் மருத்துவர்கள் வேலை நிறுத்த போராட்டம். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு கண்டனம். புதுச்சேரி தியாகிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் ரூபாய் 12,000-இலிருந்து ரூபாய் 15,000 உயர்த்தி வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சுதந்திர தினத்தையொட்டி தியாகிகள் கௌரவிக்கும் விழா கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. விழாவில் சிறப்பு விருந்தினராக முதலமைச்சர் ரங்கசாமி கலந்து கொண்டு தியாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவித்தார். தொடர்ந்து விழாவில் பேசிய முதலமைச்சர் ரங்கசாமி, நாட்டின் தலைவர்கள் போராட்டத்தின் மூலம்தான் சுதந்திரம் கிடைத்துள்ளது. அந்த சுதந்திரத்தை பேணி காப்பது நமது கடமை. நமது நாடு உலகமே வியந்து பார்க்கும் அளவிற்கு மிகப்பெரிய வளர்ச்சி அடைந்துள்ளது. புதுச்சேரி மாநிலமும் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டியுள்ளது. குறிப்பாக உள்கட்டமைப்பு, மருத்துவ வசதி, விவசாய வளர்ச்சி என பல்வேறு துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை பெற வேண்டும் என்பதே அரசின் எண்ணம். புதுச்சேரி கல்வி, சுகாதாரம், சமூக நலத்திட்டங்களை செயல்படுத்துதல் ஆகியவற்றில் முதலிடம் வகிக்கிறது. மேலும் புதுச்சேரியில் படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் சேதராப்பட்டில் தொழிற்பேட்டை உருவாக்கப்பட்டு தொழிற்சாலைகள் மூலம் வேலை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. புதுவையின் வளர்ச்சியில் அரசு மிகுந்த கவனம் செலுத்தி வருகிறது. புதுச்சேரி யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசின் கட்டுப்பாட்டின் கீழ் உள்ளது. புதுச்சேரியை பொறுத்தவரை முடிவெடுக்கும் அதிகாரம் துணைநிலை ஆளுநரிடம் உள்ளது. புதுச்சேரி ஆளும் அரசுக்கு முழு அதிகாரம் வேண்டும் என்பதே அனைவரின் எண்ணம். தற்போது முழு அதிகாரம் இல்லாத போதே புதுச்சேரி நல்லதொரு வளர்ச்சி அடைந்து வருகிறது. முழு அதிகாரம் கிடைத்தால் விரைவாக முடிவெடுத்து பல்வேறு நலத்திட்டங்களை விரைந்து செயல்படுத்த முடியும். எனவே தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு முழு அதிகாரம் வேண்டும். புதுச்சேரி யூனியன் பிரதேசத்திற்கு மாநில அந்தஸ்து பெறும் அனைத்து தகுதி உள்ளது. விரைவில் புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. மேலும் புதுச்சேரி அரசு தியாகிகளுக்கு இலவச மனைப்பட்டா வழங்கும் என ஏற்கனவே அறிவித்தது. விரைவில் மனைப்பட்டா வழங்கப்படும். மேலும் தியாகிகளுக்கு வழங்கப்படும் ஓய்வூதியம் ரூபாய் 12,000-இலிருந்து ரூபாய் 15,000 உயர்த்தி வழங்கப்படும் என்றார். புதுச்சேரியில் தங்கும் விடுதியில் செல்போன் திருட்டில் ஈடுபட்ட சென்னையை சேர்ந்த 3 வாலிபர்களை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி காந்தி வீதியில் நிர்மல்குமார் என்பவர் தங்கும் விடுதி நடத்தி வருகிறார். இந்த நிலையில் கடந்த 13ஆம் தேதி இவரது செல்போன் உட்பட 2 செல்போன்கள் திருடு போனது. அதன் மதிப்பு ரூபாய் 1 லட்சம். இதனிடையே அவர் விடுதியின் சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்ததில் வாலிபர் ஒருவர் வந்து செல்வது பதிவாகியிருந்தது.
இதனை அடுத்து அவர் சிசிடிவி காட்சிகளுடன் பெரிய கடை காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். இதற்கிடையே நேற்று மதியம் புதுச்சேரி காந்தி வீதியில் உள்ள ஒரு செல்போன் கடைகளில் 3 பேர் பழைய செல்போன்களை விற்பனை செய்தனர். அப்போது அவர்கள் மீது சந்தேகம் அடைந்த அந்த கடையின் உரிமையாளர் இது தொடர்பாக பெரிய கடை போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். இதனை அடுத்து அந்த 3 பேரை போலீசார் விசாரணை செய்ததில் அவர்கள் சென்னை பழனியப்பன் கோவில் நகரை சேர்ந்த மேகநாதன், மதன்குமார், கள்ளக்குறிச்சியை சேர்ந்த வீரா என்பதும் பெரிய பணக்காரர்களை குறிவைத்து செல்போன்களை திருடுவதும் தெரிய வந்தது. உடனே போலீசார் அவர்கள் 3 பேரையும் கைது செய்து அவர்களிடம் 21 செல்போன்களை பறிமுதல் செய்தனர். இதன் மதிப்பு ரூபாய் 10,50,000 ரூபாய் ஆகும். இதில் மேகநாதன் மீது 17 திருட்டு வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரிய வந்தது. பின்னர் போலீசார் அவர்கள் 3 பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து புதுச்சேரி அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் இன்று ஒருநாள் மருத்துவர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். கொல்கத்தாவில் பயிற்சி பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்பட்டதை கண்டித்து நாடு தழுவிய அளவில் டாக்டர்கள் இன்று வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த படுகொலையை கண்டித்து புதுச்சேரி அரசு மருத்துவர்கள் சங்கம் சார்பில் புதுச்சேரி சட்டப்பேரவை அருகே உள்ள இந்திரா காந்தி அரசு மருத்துவமனை முன்பு 100க்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் தங்களது எதிர்ப்பை தெரிவிக்கும் வகையில் பணிகளை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் மெழுகுவர்த்தி ஏந்தி உயிரிழந்த பெண் மருத்துவருக்கு அஞ்சலி செலுத்தினர். மருத்துவர்களின் வேலை நிறுத்தம் காரணமாக புதுச்சேரி அரசு மருத்துவமனையில் புறநோயாளிகள் பிரிவு மூடப்பட்டுள்ளது. அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் அத்தியாவசிய சேவைகள் வழக்கம் போல் இயங்கி வருகிறது. புதுச்சேரியில் கோவில் திருவிழாவில் நடனமாடிய நபரை கரும்பால் அடித்து கொலை செய்த வாலிபரை போலீசார் கைது செய்துள்ளனர். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் தாலுகா கீரப்பாளையம் நரிக்குறவர் காலனியை சேர்ந்தவர் வள்ளிமலை நரிக்குறவர். இவர் ஆண்டுதோறும் வீராம்பட்டினம் தேர் திருவிழாவிற்கு புதுச்சேரிக்கு குடும்பத்துடன் வந்து வியாபாரத்தில் ஈடுபடுவது வழக்கம். அதுபோல இந்த ஆண்டு வீராம்பட்டினம் தேர் திருவிழாவிற்காக வந்துள்ளார். திருவிழாவில் வள்ளிமலையின் மகன் கடை போட்டுள்ளார். இந்த நிலையில் நேற்றிரவு வள்ளிமலை மது அருந்திவிட்டு வீராம்பட்டினம் கடற்கரையில் நடனமாடி கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு மது போதையில் வந்த வீராம்பட்டினத்தை சேர்ந்த அஜித்குமார் என்பவர் ஏன் இங்கே வந்து ஆட்டம் போடுகிறாய் என கேட்டுள்ளார். அப்போது இருவருக்கும் இடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் அஜித்குமார் அருகில் இருந்த கரும்பு ஜூஸ் கடையில் இருந்த கரும்பை எடுத்து வள்ளிமலையை சராமரியாக தாக்கியுள்ளார். மேலும் கல்லால் அடித்துள்ளார். இதனை கண்ட பொதுமக்கள் அவரை தடுத்துள்ளனர். அதற்குள் வள்ளிமாமலை மயங்கி விழுந்துள்ளார். உடனே பொதுமக்கள் இதுகுறித்து அரியாங்குப்பம் காவல் நிலையத்திற்கு அளித்த தகவலின் பேரில் போலீசார் விரைந்து வந்து வள்ளிமாமலையை மீட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இதுகுறித்து அரியாங்குப்பம் போலீசார் வழக்கு பதிவு செய்து அஜித்குமாரை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஆடி கடைசி வெள்ளியையொட்டி புதுச்சேரி கோவிந்தப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் நடைபெற்ற வரலட்சுமி நோன்பு நிகழ்ச்சியில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். முத்திரையர்பாளையம் கோவிந்தப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ சபரிவாசன் ஆலயத்தில் ஆடி கடைசி வெள்ளியை முன்னிட்டு வரலட்சுமி நோன்பு நடைபெற்றது. இதில் அம்மனுக்கு மகாலட்சுமி அலங்காரம் செய்யப்பட்டு பெண்கள் குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டனர். தொடர்ந்து சுவாமிக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பூஜையில் பங்கேற்ற பெண்கள் அனைவருக்கும் புடவை, தாலிக்கயிறு, குங்குமம், மஞ்சள் வழங்கப்பட்டது. தொடர்ந்து பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆலய தலைமை குருக்கள் அர்ஜுனன் சுவாமிகள் மற்றும் ஆலய நிர்வாகிகள் முருகன், சரவணன் சிறப்பாக செய்திருந்தனர்.
ஞானிகளே என்ன பண்ணுவாங்கன்னா உட்கார்ந்த இடத்துல தான் ஞானத்தை பெறுவாங்க. அந்த மாதிரி எழுந்து நின்று தான் வாங்கணும்டா, உட்கார்ந்த இடத்துல வாங்கணும்.
மரக்காணம் அருகே மின்துறை அலுவலகத்தில் சில்லறை கேட்டு மின்துறை ஊழியரை தாக்கிய நபர் கைது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் அடுத்துள்ள அனுமந்தை பகுதியில் தமிழ்நாடு அரசு மின்சார அலுவலகம் செயல்பட்டு வருகிறது. இந்த அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய கணினி ஆபரேட்டர் ராஜேந்திரனிடம் அனுமந்தை குப்பத்தை சேர்ந்த தியாகு மற்றும் ஜனார்த்தனன் ஆகிய இருவரும் மின்சார கட்டணம் செலுத்துவதற்காக அலுவலகத்திற்கு வந்தனர். அப்போது மின் ஊழியர் ராஜேந்திரன் சில்லறை சரியாக தர வேண்டும் என கூறியுள்ளார். பின்னர் இருவருக்கும் கடும் வாக்குவாதம் ஏற்பட்ட நிலையில் மின்துறை ஊழியரான ராஜேந்திரனுக்கு சராமரியான அடி விழுந்தது. இதனை பார்த்த அருகில் இருந்தவர்கள் இருவரையும் சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்தனர். இது தொடர்பாக மின் ஊழியர் ராஜேந்திரன் மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இந்த புகாரின் பேரில் காவல் நிலையத்தில் விசாரித்து தியாகு மற்றும் ஜனார்த்தனன் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
கீழ்புத்துப்பட்டு சுவாமி விவேகானந்தர் ஊரக சமுதாய கல்லூரியில் 78வது சுதந்திர தின விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவின் முக்கிய விருந்தினர்களான இன்ஸ்பயர் IAS academy இயக்குனர் திரு ஜேசுதாஸ் அவர்கள் தேசிய கொடியேற்றி வைத்து மாணவர்களிடையே சிறப்புரையாற்றினார். மாணவர்களுக்கு நல்லொழுக்கத்தை பயிற்றுவிப்பதன் மூலம் சமுதாயத்தில் மாற்றத்தை உருவாக்கும் கோவிலாக இக்கல்லூரி திகழ்வதாக தனது சுதந்திர தின விழா உரையில் தெரிவித்தார். சுதந்திர தின விழா சிறப்பு கட்டுரை பேச்சு மற்றும் ஓவிய போட்டிகளில் பங்கேற்று பரிசு பெற்ற மாணவர்களுக்கு கல்லூரி இயக்குனர் முதல்வர் முன்னிலையில் விருந்தினர் பரிசளித்தார். விழாவில் கிராபிக்ஸ் எக்ஸ்போர்ட் டிசைன் பிரிவில் படித்து வரும் ராகுல் ஆர்யா என்ற மாணவர் சந்திரசேகர் ஆசாத் அவர்களின் தியாக வரலாற்றை நினைவு கூர்ந்தார். தொடர்ந்து நர்சிங் பிரிவில் படித்து வரும் மாணவி தர்ஷிகா இந்திய தேசிய விடுதலை வரலாற்றை சிறப்பாக எடுத்துரைத்தார். மாணவர்களுக்கு இனிப்புகள் வழங்கி விழா இனிதே நிறைவுற்றது. இக்கல்லூரியில் உறுதியான வேலைவாய்ப்புடன் கூடிய தொழிற்கல்வி பயில மாணவர்கள் சேர்க்கை இம்மாதம் இறுதியுடன் முடிவடைகிறது.
மேட்டுப்பாளையம் அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற 10ஆம் ஆண்டு சரல் திருவிழாவில் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் மேட்டுப்பாளையம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ களம் காத்த கருமாரியம்மன் ஆலயத்தில் 10ஆம் ஆண்டு சரல் தேர் திருவிழா நேற்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காலை அம்மனுக்கு மகா அபிஷேகம், மூலவருக்கு வேப்பிலை ஆடை அலங்காரம், மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து சக்தி கரகம் புறப்பாடு நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்த கொடிகள் திரளாக பங்கேற்று அலகு குத்தி சடல் தரித்து தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். மேலும் மதியம் அம்மனுக்கு பார்சாகை வார்த்தல் நிகழ்ச்சியும் அதனைத் தொடர்ந்து தேர் திருவிழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இரவு சமயபுர மாரியம்மன் அலங்கார மகா தீபாராதனை நடைபெற்றது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர் மற்றும் ஊர் பொதுமக்கள், ஆலய இளைஞர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி சார்பில் TSM அரசு தொடக்கப் பள்ளியில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் மற்றும் வருடாந்திர கூட்டம் நடைபெற்றது. நவசமாஜ் சேரிட்டபிள் சொசைட்டி சார்பில் சீர்காழி பகுதியில் அமைந்துள்ள TSM அரசு தொடக்கப் பள்ளியில் 78வது சுதந்திர தின விழா கொண்டாட்டம் மற்றும் வருடாந்திர கூட்டம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தலைமை ஆசிரியர் சிவகடாட்சம் தலைமை தாங்கினார். ஆசிரியர் கலைச்செல்வன் வரவேற்புரை வழங்கினார். நவசமாஜ் மாநில தலைவர் மற்றும் தேசிய துணைத் தலைவர் முனைவர் அன்பானந்தம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நவசமாஜ் மாநில அமைப்பு செயலாளர் பாலச்சந்தர் வாழ்த்துரை வழங்கினார். சித்த மருத்துவம் சம்பந்தமாக வில்லியனூர் சம்பூர்ண சித்த மருத்துவமனை டாக்டர் புகழேந்தி சித்த மருத்துவ சம்பந்தமாக பொதுமக்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கி விரிவுரையாற்றினார். மாவட்ட கல்வி கண்காணிப்பாளர் ரமேஷ்குமார், ஊராட்சி மன்ற தலைவர் உமாபதி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் கடந்த ஆண்டு சுயம்பரம் தொடக்கம், அதன் விளக்கமும் முதியோர் இலவச காப்பீட்டு ஆலோசனை மருத்துவம் சார்ந்த அறிவுரை மற்றும் வினாவிடை குறித்து ஆலோசிக்கப்பட்டன. நிர்வாக பொறுப்பாளர்கள் தலைவர் ஆர். ராஜேந்திரன், செயலாளர் ப. ராஜேந்திரன், பொருளாளர் சக்திவேல் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் சுதந்திர தினத்தினை முன்னிட்டு மாணவர்களுக்கு எழுது பொருட்கள், நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கப்பட்டன.
காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் அமைந்துள்ள ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் 5வது வெள்ளியை முன்னிட்டு நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் ஆயிரக்கணக்கான பெண்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த அம்பகரத்தூரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதம் 5வது வெள்ளிக்கிழமை அன்று திருவிளக்கு பூஜை நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டு ஆடி 5வது வெள்ளியான இன்று நடைபெற்ற திருவிளக்கு பூஜையில் காரைக்கால் மற்றும் அடுத்துள்ள தமிழகத்தை சேர்ந்த பல்வேறு பகுதிகளில் இருந்து 2000க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு குத்து விளக்கை அம்மனாக பாவித்து சிறப்பு பூஜை அர்ச்சனை செய்து அருள்மிகு பத்ரகாளியம்மனை வழிபட்டனர். 2108 திருவிளக்கு பூஜையை முன்னிட்டு ஸ்ரீ பத்ரகாளியம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையம் புதுச்சேரி கிளையின் சார்பாக ரக்ஷாபந்தன் விழா அச்சரம்பட்டில் அமைந்துள்ள தியான மண்டபத்தில் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பிரம்மகுமாரிகள் அமைப்பின் தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் தென் கேரளம் ஆகியவற்றின் சேவை ஒருங்கிணைப்பாளராக இருக்கும் சகோதரி ராஜயோகினி பீனா அவர்கள் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு அமைதி நிறைந்த வாழ்க்கை மற்றும் உறவுகளில் நல்லிணக்கம் என்ற தலைப்பில் சிறப்புரையாற்றினார். தொடர்ந்து புதுவை கிளையின் பொறுப்பு சகோதரி இமாஜ யோகினி கவிதா ரக்ஷபந்தன் மற்றும் ராஜயோக தியானம் ஆகியவற்றின் முக்கியத்துவம் மற்றும் பலன் பற்றி எடுத்துரைத்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி பார் அசோசியேஷன் தலைவர் ரமேஷ், ஆரோவில் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி இயக்குனர் லாவ் காமத் சந்திரா, நர்சிங் மனநல பிரிவு HOD doctor Jayashree Gurusesh ஆகியோர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தொடர்ந்து விருந்தினர்களுக்கு இறை நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட விருந்தினர்கள், பொதுமக்கள், பிரம்மகுமாரர், பிரம்மகுமாரிகளுக்கு சகோதரி வீணா அவர்கள் ராக்கி அணிவித்தார். முன்னதாக சகோதரர் பாஸ்கர் அனைவரையும் வரவேற்று பேசினார். சகோதரர் கணேசன் பிரம்மகுமாரிகள் அமைப்பு பற்றிய ஒரு அறிமுகம் மற்றும் அதன் சேவை பற்றி பொதுமக்களுக்கு விளக்கினார். சகோதரர் ஆனந்த் நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்தின் நிர்வாகிகள் மற்றும் ஊழியர்கள் சிறப்பான முறையில் செய்திருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. தென்கரை ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாத கடைவெள்ளி பால்குட ஊர்வலம். ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரி எம்ஜிஆர் சாலை தென்கரை பகுதியில் உள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் ஆடி மாதம் கடைசி வெள்ளிக்கிழமையொட்டி கோட்டுச்சேரி ஸ்ரீ வரதராஜ பெருமாள் கோவிலில் இருந்து ஏராளமான பக்தர்கள் பால்குடம் எடுத்து ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மன் ஆலயத்தை வந்தடைந்து பின்னர் அம்மனுக்கு மஞ்சள், திரவிய பொடி, பஞ்சாமிர்தம், தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்கள் கொண்டு வந்த பால்குடங்களை கொண்டு மகா அபிஷேகம் நடைபெற்றது. வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ யோகேஸ்வரி அம்மனுக்கு மகா தீபாராதனையும் நடைபெற்றது.
இதில் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் PRN Thirumurugan உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். நிகழ்ச்சியின் இறுதியில் கஞ்சி வார்த்தல் நிகழ்ச்சி மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. புகழ்பெற்ற ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய ஆடி வெள்ளி தீமிதி திருவிழா. ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். காரைக்கால் மாவட்டம் பூவம் பகுதியில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் ஆடி மாதத்தில் திருவிழா நடைபெறுவது வழக்கம். ஆடி மாத கடை வெள்ளியில் நடைபெறும் தீமிதி திருவிழாவில் இவ்வாலயத்தின் தனிச்சிறப்பாகும். இந்த விழாவின் முக்கிய நிகழ்ச்சி நாளான இன்று அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ முத்துமாரியம்மன் பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். முன்னதாக மூலவர் முத்துமாரியம்மனுக்கு உற்சவருக்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. அதனைத் தொடர்ந்து தீக்குழி அருகே முத்துமாரியம்மன் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். அப்போது ஏராளமான பக்தர்கள் தீ மிதித்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதில் புதுச்சேரி குடிமைப்பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசித்தனர். புதுச்சேரி முத்திரையர்பாளையம் கோவிந்தப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு ஸ்ரீ புண்டரிகவல்லி தாயாருக்கு சிறப்பு திருமஞ்சனமும் அலங்காரமும் செய்யப்பட்டது. புதுச்சேரி முத்திரையர்பாளையம் கோவிந்தப்பேட்டையில் அமைந்துள்ள ஸ்ரீ கோவிந்தராஜ பெருமாள் திருக்கோவிலில் வரலட்சுமி விரதத்தை முன்னிட்டு ஸ்ரீ புண்டரிகவல்லி தாயாருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பால், தயிர், சந்தனம், இளநீர் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு திருமஞ்சனம் செய்யப்பட்டு ரோஜா சிவப்பு பட்டுடுத்தி மலர்களால் தாயார் அலங்காரம் செய்யப்பட்டது. தொடர்ந்து வரலட்சுமி பாராயணம் பாடப்பட்டு தீபாராதனை காட்டப்பட்டது. இந்த உற்சவ விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு தாயாரை வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து சுமங்கலி பெண்களுக்கு துணி, வளையல், மாங்கல்ய கயிறு, குங்குமம், மஞ்சள் உள்ளிட்டவைகளை பிரசாதமாக வழங்கப்பட்டது. இந்த வரலட்சுமி உற்சவ விழாவில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு தாயாரை வழிபட்டு சென்றனர். முருங்கப்பாக்கம் சேத்திலால் நேரு நகரில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 39ஆம் ஆண்டு திருவிழா முன்னாள் சேர்மன் ஆனந்தன் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தார். குப்பம் தொகுதிக்குட்பட்ட முருங்கப்பாக்கம் சேத்திலால் நகரில் எழுந்தருளியுள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய 39ஆம் ஆண்டு திருவிழாவை முன்னிட்டு நேற்று கரக வீதி உலா மற்றும் சாகை வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக சங்கராபரணி நதிக்கரையில் புனித நீர் திரட்டி பூங்கரகம் ஜோடிக்கப்பட்டு வீதி உலாவாக வலம் வந்து ஆலயம் வந்தடைந்தனர். தொடர்ந்து சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் அலங்காரங்கள் செய்து பூஜைகள் நடைபெற்று மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் கொம்யூன் முன்னாள் சேர்மன் ஆனந்தன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற சாகை வார்த்தல் நிகழ்ச்சியில் பக்தர்கள் அனைவருக்கும் கூழ் வழங்கினார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஆணைய நிர்வாக குழுவினர் மற்றும் கிராம பொதுமக்கள் இணைந்து செய்திருந்தனர்.
புதுச்சேரியில் 6வது மாநில அளவிலான ஜூனியர் சாம்பியன்ஷிப் நெட்பால் போட்டிகள் துவங்கி நடைபெற்று வருகின்றன. AKD விளையாட்டுக் கழகம் சார்பில் 6வது மாநில அளவிலான ஜூனியர் சாம்பியன்ஷிப் நெட்பால் போட்டி முத்திரையார்பாளையம் இளங்கோ அடிகள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு முதல்வர் ரங்கசாமி, உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் ஆகியோர் தலைமை வகித்தனர். சட்டமன்ற உறுப்பினர் AKD Arumugam தேசிய கொடியை ஏற்றி வைத்து போட்டியை துவக்கி வைத்தார். இதில் புதுச்சேரி மற்றும் காரைக்காலை சேர்ந்த அணிகள் பங்கேற்று விளையாடி வருகிறது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைவர் பெரியசாமி, பொருளாளர் ரெமோராஜ், மேனேஜர் பார்த்திபன், சூர்யா, சதீஷ் ஆகியோர் செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். கோவில் திருவிழாவில் நடனமாடியவர் கொலை. வீராம்பட்டினம் தேர் திருவிழாவில் பரபரப்பு. தியாகிகள் ஓய்வூதியம் அதிகரிப்பு, முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. புதுச்சேரியில் மருத்துவர்கள் வேலை நிறுத்த போராட்டம். கொல்கத்தா பெண் மருத்துவர் கொலைக்கு கண்டனம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆஸ்கார் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.